அனைவருக்கும் வணக்கம். இது Krishoba Academy உங்கள் கிருஷ்ணன். ஸோ நம்ம ஸ்கெடியூலில் வந்து பார்த்தோன்னா நம்ம இப்போ வரைக்கும் ஸ்கெடியூல் 9 வரைக்கும் நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஸோ இந்த வாரம் வந்து நீங்கள் ஸ்கெடியூல் 10 வந்து நீங்கள் படிக்க போகிறீங்க. இந்த ஸ்கெடியூல் 10க்கு உண்டான போர்ஷன் என்ன, ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா அதுக்கு உண்டான லைவ் டெஸ்ட்லாம் எப்போ எப்போ நடக்கும் அப்படிங்கிறது நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஆல்ரெடி நம்ம வந்து ஸ்டடி பிளான் 15 ஸ்கெடியூலுக்கு உண்டான ஸ்டடி பிளான் நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம அனுப்பியிருக்கோம். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து சார் ஸ்டடி பிளான் வந்து இப்போ இந்த வாரம் என்ன படிக்கணுங்கிறது கொஞ்சம் முன்னாடியே சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. ஆக்சுவலி நம்ம வந்து 15 வாரத்துக்கு நீங்கள் என்ன படிக்கணும் அப்படிங்கிறது நம்ம ஸ்டார்டிங்லேயே கொடுத்துட்டோம். நீங்கள் ஒன்றும் இல்லை, குரூப் 4 2024 ஸ்டடி பிளான் நீங்கள் கொடுத்தனாலே நம்மளுடைய சேனலில் அந்த வீடியோ வரும். அது கீழே நம்ம வந்து ஸ்டடி பிளான் வந்து நான் PDF நான் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? நான் இந்த வீடியோ கீழே வேணால் டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் கொடுக்குறேன். ஸோ இருந்தாலும் நான் சொல்கிறேன், சரிங்களா? ஏன்னா நிறைய பேர் ஸ்டடி பிளான் தெரில அப்படின்னா நீங்கள் பார்த்து நோட் பண்ணிச்சு நீங்கள் படிச்சுக்கலாம், சரிங்களா? சரி, ஓகே. இந்த ஸ்டடி பிளான் படி நம்ம இந்த வாரம் லைவ் டெஸ்ட்டு என்னென்ன நடக்கும், என்னென்ன போர்ஷனுங்கிறது பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழில் வந்து 8th, 7th, 6th, அதுக்கப்புறம் 10th இதெல்லாம் முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து 9th வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? 9th Tamil இயல் 1, 2, 3, 4 மொத்தம் 4 இயல் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஜிகேல மூணு பாடங்கள் இந்த வாரத்தில் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறோம். ஹிஸ்ட்ரியில், ஓகேங்களா, வரலாறுல 3 பாடங்கள். மேக்ஸில் வந்து பார்த்தோன்னா இந்த வாரம் நம்ம வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ், லாபம் மற்றும் நட்டம். ஸோ இதுக்கு உண்டான போர்ஷன் நம்ம கவர் பண்ண போகிறோம், சரிங்களா? இது எல்லாத்துக்கும் உண்டான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த நேம் கொடுத்தாலே உங்களுக்கு அது 9th Tamil அப்படின்னு நீங்கள் 9th new Tamil Krishoba அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணாலே நம்ம யூடியூப்பில் ஆட்டோமேட்டிக்காக நம்ம ப்ளேலிஸ்ட்டே உங்களுக்கு வந்துடும், சரிங்களா? அதே மாதிரி என்ன பாடங்களோ அந்த பாடங்கள் கொடுத்துட்டு கடைசியாக கிருஷோபான் மட்டும் நீங்கள் டைப் பண்ணி சர்ச் பண்ணிங்கன்னா யூடியூப்பில் நம்மளுடைய பாடங்கள் வந்துடும், நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ப்ராஃபிட் அண்ட் லாஸ்க்கு நம்ம ப்ளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் நம்ம வந்து ப்ளேலிஸ்ட் நம்ம வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம், சரிங்களா? நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிங்க, சரிங்களா? சரி, ஓகே. இங்கே பாருங்கள், லைவ் டெஸ்ட்டோட டீட்டெயில்ஸ் இதுதான். ஸோ நம்ம 9th Tamil இயல் 1, 2, 3, 4ங்களா 4 நாள், வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, 4 நாளில் 4 இயல் நமக்கு முடிஞ்சிடும். அதே மாதிரி ஜிகே பாடங்கள் வந்து பாருங்கள், நாளைக்கு ஒரு பாடம், வியாழக்கிழமை ஒரு பாடம், வெள்ளிக்கிழமை ஒரு பாடம், ஓகேங்களா? என்ன பாடம்? மராத்தியர்கள், விஜயநகர பாமினி அரசுகள், பிற்கால சோழரும் பாண்டியரும், ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த இதோட வந்து உங்களுக்கு மோரோவர் எல்லாமே உங்களுக்கு முடிஞ்ச மாதிரி தான். இந்த பேரரசுகள் சம்மந்தப்பட்டது எல்லாமே, ஓகேங்களா? டெல்லி சுல்தான்கள், மராத்தியர்கள், முகலாயர்கள், அதுக்கப்புறம் இந்த தென்னிந்திய வரலாறுல இருக்கக்கூடிய அந்த அரசர்கள், ஓகேங்களா? தென்னிந்திய வரலாறு பண்பாடு, ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிற்கால சோழரும் பாண்டியரும். அப்போ அந்த சவுத் இந்தியன் ஹிஸ்ட்ரி எல்லாமே அதுக்குள்ளேயும் வந்துடும் உங்களுக்கு, புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ அப்புறம் பாருங்கள், இந்த இதுலேயே நம்ம விஜயநகர பாமினி அரசு படிப்போம், மராத்தியர்கள் படிப்போம். ஸோ அப்போ அந்த அரசு பேரரசு சம்மந்தப்பட்டது எல்லாமே உங்களுக்கு இந்த ஸ்கில்லோட உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகிடும், சரிங்களா? சரி, ஓகே. இதில் வந்து சயின்ஸ் நீங்கள் படிக்க வேண்டிய பாடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி நம்ம வந்து இது பாருங்கள், இதான் போர்ஷன் 9th Tamil இயல் 1 to 4, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இலக்கணத்தில் வந்து பார்த்தோன்னா ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்வு செய்தல். ஸோ இப்போ வந்து ஒலி சவுண்டு வர ஒலிக்கும் அந்த ஒலிக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒலி வேறுபாடு அறிந்து அதை நீங்கள் ஈஸியாக வந்து கணிக்கலாம். அது எல்லாமே நீங்கள் எப்படின்னா அந்தந்த போர்ஷன் நீங்கள் படிக்கிறப்ப இதுக்கு வந்து நம்ம செப்பரேட்டெல்லாம் படிக்க முடியாது. நீங்கள் செய்யுள் பகுதி படிக்கிறது, அங்கங்கே வந்து டிஃப்ரென்சேஷன், அப்புறம் பொருள் தருக நீங்கள் படிப்பீங்களா, அதை வச்சு தான் இந்த இடத்துல ஹேண்டில் பண்ணணும். இதுக்குன்னு செப்பரேட்டாக போய் படிக்கணும்னு கிடையாது. இல்லையா நம்ம ப்ரீவியஸ் கொஷின் பேப்பரில் கேட்டது, இல்லை இப்போ நம்ம ரீசெண்டாக நடந்த தகுதி தேர்வுலேருந்து கேட்ட கேள்விகள், அதை நீங்கள் ரெஃபர் பண்ணாலே போதுமானது. புரியுதுங்களா? இது வேணால் உங்களுக்கு நான் ஒரு வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். ஸோ ஜிகேல 3 பாடங்கள், மராத்தியர்கள், விஜயநகர பாமனி அரசுகள், பிற்கால சோழரும் பாண்டியரும். மேக்ஸில் வந்து லாபம் நட்டம். சயின்ஸில் வந்து உயிர் உலகின் வகைப்பாடு மற்றும் கோட்பாடு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு இந்த ஹெட்டிங் கீழே நீங்கள் என்ன படிக்கணும்னா இங்கே பாருங்கள், விலங்குலகம், தாவர உலகம், வகைப்பாட்டின் அடிப்படை அலகுகள், பேசிக் ஆஃப் கிளாசிஃபிகேஷன், இதெல்லாம் என்னென்ன ஸ்டாண்டர்டுங்கிறது நான் கொடுத்துருக்கேன். இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? விலங்குலகம் 9th 6th, தாவர உலகம் 8th 6th, வகைப்பாட்டியலின் அடிப்படை அலகுகள் இது வந்து 7th இருக்கும். இது நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கணும். சரிங்களா? ஏன்னா இது ரொம்ப முக்கியமானது. இதுலேருந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க டிஎன்பிஎஸ்சியில். சரிங்களா? ஸோ இதுதான் இந்த வாரத்துக்கு உண்டான போர்ஷன் ப்ளஸ் இந்த லைவ் டெஸ்ட் டீட்டெயில்ஸ். ஓகேங்களா? இதை அப்படியே ஃபாலோ பண்ணிங்க. அதேமாதிரி 3 மணிக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எப்பயும் போல் ரிவிஷன் உங்களுக்கு வந்துட்டுருக்கோம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஜிகே, அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸில் வந்து கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா நம்ம லைவ்லேயே வந்து நம்ம ஸ்டாஃப்ட்ட நான் சொல்லியிருக்கேன், லைவ்லேயே வந்து அவங்க ஒரு நம்பர் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அந்த நம்பருக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஓகேங்களா? அந்த நம்பர், அந்த டெலிகிராம் நம்பருக்கு அன்றைக்கி லைவ் முடிஞ்சதுக்கப்புறம் ஏதாவது கரெக்ஷன் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தெரியப்படுத்துங்க. அந்த நம்பர் வந்து அந்த லைவ்லேயே வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்கள் தமிழ் லைவ் அட்டன் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, ஜிகே லைவ் அட்டன் பண்ணுறதாலும் ஒரு நம்பர் கொடுப்பாங்க. அந்த டெலிகிராம் நம்பருக்கு நீங்கள் ஜஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணுங்கள், போதுமானது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி கமெண்ட் செக்ஷன்லையும் நீங்கள் கொடுங்க. ஓகேங்களா? உங்களுக்கு அதுக்கான கரெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா அடுத்த லைவ்லேயோ இல்லை அந்த கமெண்ட்ஸ் அந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி வைப்பாங்க. அடுத்த நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும் அதில் இருக்கிற கரெக்ஷன், இது கரெக்ஷன், இதை சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு பாடத்துக்கும் கொஸ்டின்ஸ் வந்து டெப்த்தாக எடுக்கிறதுனால ரெண்டு ஒரு கொஸ்டின் வந்து கரெக்ஷன் வரலாம். ஏன்னா புக்கு வேரியேஷன் இருக்கும், எடிஷன் வேரியேஷன் இருக்கும், இல்லை நம்மள அறியாமலே ஒரு சின்ன ரெண்டு ஒரு தப்பு வரலாம். அப்படி வரும்போது அந்த கரெக்ஷனை வந்து நம்ம அந்த கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கொடுங்க. ஏன்னா எங்களை அறியாமல் தப்பு இருந்துச்சுன்னா அதை பார்த்துட்டு செக் பண்ணிட்டு ஓகே கரெக்டாக தான் இருக்குது கரெக்ஷன், நீங்கள் சொன்னது கரெக்டாக தான் அப்படிங்கும்போது அந்த கமெண்ட்டை நாங்கள் பின் பண்ணி வச்சிடறோம். சரிங்களா? அதை பார்த்து நீங்கள் ரெக்டிஃபை பண்ணிங்க. ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது, ஃபாலோ பண்ணிங்க. வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பற்றி நான் கொடுக்குறேன். ஸோ இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் ஷார்ட்ஸ் வந்து நம்ம ஒரு 3 டேஸ் கொஞ்சம் இதாக இருக்கும், டிலே ஆகிருக்கும். 3 டேஸ் எதுவும் வந்திருக்காது. இப்போ மேடம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி நானும் வந்து ஒன்று ஒன்றா கொடுக்க ஆரம்பிச்சுப்பேன். ஃபாலோ பண்ணிங்க. ஓகேங்களா? அடுத்தடுத்த இதில் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பதிவில் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து என்னென்னங்கிறது நான் சொல்கிறேன். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது Krishoba Academy, உங்கள் கிருஷ்ணன். Thank you.